Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandian, psychologist. Yes, அனைவரும் நலமா? எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் மீண்டும் டெய்லி வந்து ஏதாவது ஒரு வீடியோவில் உங்களை முக்கியமாக அந்த narcissist ஓரியன்டான வீடியோவில் பார்ப்பதில் ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு மகிழ்ச்சியா அப்படின்னா நம்மளோட ஸ்லோகன் that is வாட்டுங்கிறத வந்து நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க, பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி ரொம்ப சீரியஸான ஒரு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். That is what ஒரு என்ன ஒரு நாமளே நினச்சாலும் கூட இந்த மாதிரியான பிரச்சனைகள், இந்த மாதிரியான எமோஷன்ஸில் ஸ்டஃப்லாம் நம்ம இருந்ததுன்னு சொன்னால், இந்த மாதிரி எமோஷனல் காம்ப்ளெக்ஸ்குள்ளெல்லாம் நம்ம மாட்டிக்கிருந்தோம்னு சொன்னால், கண்டிப்பாக நாமளே நினைத்தாலும் நார்சிஸ்ட்டுக்கிட்ட இருந்து நம்மளால் வெளியில் வரவே முடியாது. ரொம்ப நாளாக நம்ம ட்ரை பண்ணி கூட narcissist இருந்து நான் உண்மையிலேயே வெளியில் நான் வரணும்னு நினைக்கிறேன் சார், சத்தியமாக வரணும்னு நினைக்கிறேன் சார், ஏன்பா என் குலதெய்வம் மேலே சத்தியமாக நான் வரணும்னு நினைக்கிறேன் சார், ஆனால் என்னால் வர முடியல சார். ஏதோ ஒன்று என்னை தடுக்குது, அது என்னன்னே தெரியல. நான் எல்லா விதமான ஒரு இப்போ சுச்சுவேஷன் மேலேயே நிறைய நேரம் குறை சொல்ல முடியாது இல்லையா? சுச்சுவேஷன்லாம் ஃபேவரபுளாக நிறைய நேரம் இருந்துச்சு சார், என்னால் வர முடியல, ஏன்னே தெரியல. அப்படின்னா இதுக்கு கண்டிப்பாக அதுக்கான பெஸ்ட்டு ஆன்சராக இந்த வீடியோ இருக்குன்னு நான் நம்புறேன். That is what the coping with a narcissist. Coping with a narcissist அப்படின்னா நார்சிஸ்டோடு சமாளிக்கிறது கிடையாது, வேறு ஒரு பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு நார்சிஸ்ட்டை ஒரு கோப்பிங் ஸ்ட்ராட்டஜியாக நம்ம வந்து பயன்படுத்த ஆரம்பிப்போம். இது புதுசாக இருக்குல்ல, அதை பற்றி தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, என்ன மாதிரியான எமோஷனல் ஸ்டஃப் அப்படிங்கிறது இருந்ததுன்னா it will make more complicated thing அப்படின்னா this is what by anxiety. ஒருவேளை நார்சிஸ்டோட நீங்கள் இருக்கிறீங்க, இயல்பாகவே உங்களுடைய கேரக்டருங்கிறது அந்த ஆன்சைட்டி ஓரியன்டான ஜென்ரலைஸ்டு ஆன்சைட்டின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபஸ்ட்டு ஸ்பேஸ், அந்த மாதிரியான ஸ்பேஸில் நீங்கள் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால், ஆன்சைட்டின்னு என்னது? ஒரு அதீதமான ஒரு பயம், எதை பார்த்தாலும் பயம். ஆனால் வெளியில் நம்ம சொல்ல மாட்டோம். ஆனால் எந்த ஒரு ஒரு முக்கியமான ஒரு புது விஷயத்தை எடுத்து வைக்க போகிறோம், ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம், ஈவன் பழைய விஷயமே செய்கிறதா இருந்தாலும் அதில் ஒரு பயம், அதில் ஒரு நடுக்கம், ஏனே தெரியல, அது ஒரு பதட்டம் அப்படின்னு இருக்கும் பொழுது நமக்கு இயல்பாகவே இந்த சோசியல் அவாய்டன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? பெருசாக சொசைட்டி கூட நம்ம மிங்கிலே ஆக மாட்டோம், சொசைட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளியே இருப்போம், இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துலேருந்துமே எல்லா விதமான ஈவன் ரெஸ்பான்சிபிலிட்டி விஷயத்தையும் போட்டு அப்படியே ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணிவிடுவோம், மெஸ்அப் பண்ணிடுவோம் எல்லாத்தையும் இல்லை, அந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்படி இயல்பாகவே அந்த சோசியல் அவாய்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த ஆன்சைட்டினால் எனக்கு வந்து இருக்கிறனால எனக்கு narcissist கூட இருக்கிறது கிட்டத்தட்ட கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும். என்ன ஏன்னா narcissist என்ன பண்ண மாட்டாங்க, இயல்பாகவே என்னை வந்து என்ன பண்ணுவாங்க, சோசியலி அவாய்ட் பண்ணுவாங்க. என்னை என்னுடைய ஃபேமிலி கூட பேச விட மாட்டாங்க, சந்தோஷம். ஏன்னா இந்த சொசைட்டியில் எதையும் மிங்கிள் பண்ண விட மாட்டாங்க, சந்தோஷம். இருந்துக்கிறேனே இப்படியே ஒரு அடைகாக்கும் கோழியாக நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படியே நான் வந்து என்னையவே நான் வந்து பூட்டி வச்சக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறனால எனக்கு சில நேரங்களில் இந்த நார்சிஸ்டினுடைய டார்ச்சரே சில நேரத்தில் கோப்பிங் திங்காக வந்து அது இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இதில் நம்ம பார்க்க வேண்டியது. Okay, then what could be the second thing? By major depressive disorder. This is what the matter, important thing, the major depressive டிசார்டர்னு சொல்லக்கூடியது.
மேஜர் டிப்ரெசிவ் டிசார்டர் அப்படின்னா it's nothing but ஒரு பயங்கரமான மிகப்பெரிய அளவில் சின்ன வயசுலேருந்தே சில நேரம் என்ன காரணம்னே நமக்கு தெரியாது, எந்த காரணமே இருக்காது. ஆனால் நாம் வந்து அப்படியே டம்ப்டாகவே இருக்கும் இல்லை. சில பேர்த்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவங்களுக்கு நல்ல ஒரு ஜாப் கிடச்சிருக்கும், நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ரிலேஷன்ஷிப் நல்லா அமைஞ்சிருக்கும், எல்லாமே நல்லா அமைஞ்சிருக்கும், எல்லாமே இருக்கும்பா, கூட்டு குடும்பத்தெல்லாம் இருப்பாங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி பிரச்சனை இல்லை, எதுவுமே பிரச்சனை இல்லை. இருந்தாலும் ஆளை பார்த்தீங்கன்னா அப்படியே உம்முன்னே இருப்பாங்க. அது ஏன்னே தெரியாது. வீட்டில் இருக்கவங்களாம் சொன்னால் அது அது அதுதான், அது அது அதுதான், அது ஒரு அனிமல், அது வந்து அப்படி தான் இருக்கும், அதுக்கு வந்து ஒன்றும் கிடையாது, அது இப்படியே வரும், சாப்பிடும், ஏதாவது ஒரு வேலை கொடுத்தா செய்யும், எல்லாம் பண்ணும், போகும், அவ்வளோதான். அது இன்டெலிஜென்ட் எல்லாத்தையும் இந்த ஒர்க்கில் வேணால் காட்டும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் அது செய்யாது. அப்படிங்கிற மாதிரி சில பேர் பார்க்கும்போதே ரொம்ப டவுனாகவே இருப்பாங்க, எப்பயுமே டவுனாக இருப்பாங்க, அன்கண்டிஷனலி எப்பயுமே டவுனாக இருப்பாங்க. அப்படி இருந்தாங்கன்னா they would have affected by the major depressive disorder. அந்த மேஜர் டிப்ரெசிவ் டிசார்டருங்கிறது இயல்பாகவே அவங்களுக்குள்ள என்ன ஒரு பிரச்சனை இருக்குன்னா, அந்த loss of interest in everything. அவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே தனிப்பட்ட முறையில் ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து செய்யறதுல எந்த விதமான ஒரு சந்தோஷமும் இருக்காது. ஏதோ வேற வழி இல்லை, எந்திரிக்கிறோம் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு மூவி பார்க்கணுன்னா கூட அந்த மூவியில் வந்து ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக அதில் வந்து அப்படியே உள்ள மிங்கிளாகி என்ஜாய் பண்ணுற மாதிரி எந்த விதமான ஒரு எமோஷன்ஸுமே அவங்களுக்குள்ளே இருக்காது. அப்படி இல்லாதனால என்ன ஆக ஆரம்பிக்கும்னு சொன்னால், ப்ராபப்ளி narcissist என்ன பண்ணுவாங்க, they are always taking advantages for everything, they're always over டேக்கிங்காக இருப்பாங்க. இவங்க ப்ராபப்ளி தனக்கு தேவை தன்னுடைய இது எல்லாத்தையுமே ஓவர் கிவிங்காக தான் இருப்பாங்க. எல்லாத்தையும் வச்சுக்க, என்னையை விட்டுரு, அவ்வளோதான், நானே வேறு மாதிரி இருக்கேன், என்னையை விட்டுரு அப்படின்னு இருக்கிறனால ஈஸியாக எந்த விதமான விஷயத்துலையும் அவர்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால ஈஸியாக வந்து narcissist எங்கிட்டலாம் கூட்டிகிட்டு போகிறாங்களோ இவங்களால் என்ன பண்ண முடியும், அவங்க கூடயே விசாடு கண்ணை மூடிட்டு விசாடு கையை பிடிச்சிட்டே போயிட முடியும். ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி இன்டென்ஷன் இருக்காது இல்லையா? That could be the matter. PTSD இது I believe நிறைய கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். இது ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவில் வந்து நம்ம இந்த சின்ன வயசில் பாதிக்கப்பட்டதான் வந்து இந்த பிரச்சனையான்னு சொல்கிற அந்த ஒரு வீடியோவில் நம்ம போட்டிருப்போம். இன்றைக்கி அது அந்த விஷயத்தை நம்ம சொல்லிடலாம். என்னென்னா அந்த போஸ்ட் ட்ராமட்டிக் ஸ்ட்ரெஸ் டிஸார்டர், அதாவது ஒரு போஸ்ட் ட்ராமட்டிக் இன்சிடென்ட்னால நம்மளால் வந்து மறக்கவே முடியாத, இந்த மனசால் இயல்பாக ஏற்றுக்கவே முடியாத ஒரு பயங்கரமான ஒரு ட்ராமானால் பாதிக்கப்பட்ட ஒரு விக்டிமாக நாம் இருந்தோம்னு சொன்னால், இயல்பாக அது ரொம்ப பயங்கரமாக நம்மளை பாதிச்சிருக்கு. நம்மளுடைய திங்கிங் பேட்டர்னாக நம்மளுடைய பிலீஃப் சிஸ்டம் எல்லாத்தையும் மாற்றுற அளவுக்கு அன்கான்சியஸாக I have suffered a lot அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னு சொன்னால், இயல்பாக நமக்கு இந்த PTSD அப்படிங்கிற சொல்லக்கூடிய போஸ்ட் ட்ராமட்டிக் ஸ்ட்ரெஸ் டிஸார்டர் வருவதற்கு, அது ஒரு மனநோய், அது ஒரு க்யூரபிளான ஒரு மனநோய் தான், அது வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது மிகப்பெரிய ஒரு இம்ப்ரிண்டிங்கை வந்து நம்மளுடைய அன்கான்சியஸ் மைண்டில் போய் பயங்கரமாக விதைச்சிரும். That's how it is. Mike வேறு. That is how it is. Okay. அப்படி இருக்கிறனால என்ன ஆகிடும் அப்படின்னு சொன்னால், this is what we became clueless by the trauma.
சரி, அந்த ட்ராமா நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருந்திருப்போம், ரொம்ப சூப்பராக இருந்திருப்போம், அப்படியே பயங்கரமாக ஜாலியாக இருந்திருப்போம், அப்படியே அப்படியே எக்ஸ்ட்ரோவாட்டாக இருந்திருப்போம், வேறு லெவல் கேரக்டரில் இருந்திருப்போம் நம்ம. பட் அந்த ட்ராமா நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே டம்ப்ட் ஆகிடும். அப்படியே டம்ப் ஆகி probably the loss of interest மாதிரி வந்து நமக்கு அடுத்து என்ன பண்ணுறதுனே நமக்கு தெரியாது. வாழ்க்கையில் என்ன பண்ணாலும் அது என்னதை செய்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அந்த ட்ராமா மூலமாக. பல நேரங்களில் இந்த மாதிரியான ட்ராமா பாதிக்கப்பட்டவங்க என்ன ஆகிடுவாங்க அப்படின்னா ஃப்ரீஸ் ஆகிடுவாங்க. பல நேரங்களில் பல விஷயங்களில் வந்து அவங்க ஃப்ரீஸ் ஆவாங்க. பல விஷயத்தில் அவங்க இனிஷியேட்டிவ் எடுக்க மாட்டாங்க. இப்போ அந்த ட்ராமா பாதிக்கப்பட்டது, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு let it be like ஒரு வில்லேஜ் மேனால் வந்து அவருக்கு ஏதோ ஒரு அப்யூஸ் நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, பயங்கர சிவியர் அப்யூஸ் நடந்திருக்குன்னா அந்த வில்லேஜ் ஓரியன்டான விஷயங்களை அப்படியே ஒதுக்கிடுவாங்க. ஒரு மண்பானை வச்சுக்கிட்டு ஒரு அம்மா வந்து விற்றுட்டு போகுதுன்னு சொன்னால் அதை வந்து அவங்க பார்க்குறதுக்கே அவாய்ட் பண்ணுவாங்க. இந்த வில்லேஜே அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஒருத்தவங்க ரொம்ப இந்த கிராமத்து ஸ்டைலில் வந்து ஒருத்தவங்க சாரி கட்டியிருந்தாங்கன்னா ஐயோ ஒரு மாதிரி அவங்க அடுத்த நாள் தூங்கவே மாட்டாங்க, ஒரு மாதிரி ஆகிடுவாங்க அவங்க. So this is what we call the PTSD. அப்படியே அது அந்த ட்ராமா ஏற்படுத்துகிற அந்த மாதிரியான ஒரு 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 சிம்டம்ஸே வந்து அது சம்மந்தப்பட்ட அந்த சிம்பிளே வந்து அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு பெரிய அளவில் வந்து பிரச்சனைகளை கொடுக்குறனால பல நேரங்கள் அந்த மாதிரியான விஷயங்களாகனால பல நேரங்கள் அவங்க அப்படியே ஸ்டக் ஆகி என்ன பண்ணுறதுனே தெரியாத அளவுக்கு அப்படியே ஸ்டக் ஆகி இருக்கிறனால ஈஸியாக வந்து நார்சிஸ்ட்டுக்கு வந்து என்ன ஆகிடும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாகிடும். நார்சிஸ்ட்டுக்கு ஈஸியாகிடும் இவங்களை ப்ளேம் பண்ணுறது. சிம்பிளாக அவங்க பைத்தியம்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் narcissist தவிர அவங்களால வந்து வேறு ஒரு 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 இன்னொரு ஒரு வாழ்க்கைக்கு போயிட்டோன்னா ஒரு வேளை அது மூலமாக அந்த மாதிரியான ஒரு ட்ராமாவை சந்திக்கிற மாதிரி வந்ததுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு வாழ்க்கை எந்த ஒரு வாழ்க்கை ரொம்ப பேசிக்காக கிடைக்குதோ அதையே அப்படியே சஸ்டெயின் பண்ணிடலான்னு அவங்க நினைப்பாங்க. அப்படி அவங்க அந்த லைஃப்பில் வந்து எந்த விதமான ஒரு க்ளூவும் இல்லாத ஒரு க்ளூலெஸ்ஸாக இருக்கிறனால they can feel some coping thing with a narcissist. ADHD, attention deficiency hyper active டிசார்டர்னு சொல்லக்கூடியது. இது பொதுவாக இன்றைக்கு வந்து பல பேர் வந்து இது என்னமோ ரொம்ப ஃபேமஸாக வந்து பல பேர்த்துக்கு வந்து முக்கியமாக அந்த சில்ட்ரன் எல்லாத்துக்குமே கொடுத்துட்றாங்க. என்னம்மா படிக்க மாட்டேங்கிறானா, சரி போ உனக்கு ADHD, attention deficiency உனக்கு இருக்குது, ஒரு விஷயத்தில் அட்டென்ஷன் கொடுக்க முடியல, அப்புறம் என்ன இருக்குது, ஓடிக்கிட்டே இருக்கானா வந்துகிட்டே இருக்கானா, போ ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர். பல பேர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக ப்ரொஃபஷனல்ஸே வந்து பல பேர் வந்து தவறு செய்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு வேளை எமோஷ்னலி அவங்க வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் உடனே என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த ADHD தூக்கி போட்டு விட்டுறாங்க. ஒருவேளை அந்த மாதிரி நமக்கு இயல்பாகவே சின்ன வயசுலேருந்து ADHDன்னு டயக்னாஸ் பண்ணப்பட்ட, இந்த மாதிரி நான் சொல்லலை, சிவியரான ADHD, நமக்கு உண்மையிலே ADHD இருக்குது, அட்டென்ஷன் டெஃபிஷியன்சி ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு டிசார்டருங்கிறது, அந்த ஒரு மனநோய்ங்கிறது நமக்கு இருக்குன்னு சொன்னால் நான் எந்த இடத்துலையும் ஒரு இடத்துல நான் உட்காரவே மாட்டேன். எனக்கு அந்த ஒரு ஹைப்பர் ஆக்டிவ் இருந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு வேலை பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் என்னால் முடியும் அப்படின்னு சொன்னால் நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிருவேன்னா, என்னால் வந்து இந்த narcissist கூட ஆக்சுவலி நல்லாவே பழக முடிஞ்சிடும். ஏன்னா what they will do when they came to know we have affected by this all the stuff, நம்மளுடைய ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம அப்படியே ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கோங்கிறத தெரிஞ்சாலே அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, they're always giving the task.
இது செய், உடனே நம்ம அந்த டாஸ்க்கை வந்து சேஸ் பண்ணுவோம். அப்புறம் இதை செய், இதை சேஸ் பண்ணுவோம், அப்புறம் இதை செய், இதை சேஸ் பண்ணுவோம். இது பல நேரங்கள் அந்த narcissist ஃபாதர் இல்லை narcissist மதர் கூட இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து இந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக வரும். ஆல்ரெடி ADHDயால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இன்னும் அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த டாஸ்க்கை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு அதில் ஒரு சுப்ரிமசி, பரவாயில்லப்பா நம்ம டாஸ்க் கொடுத்து ஒரு வேறு லெவல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த டாஸ்க் சேசிங் திங்க் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்கிறனால அதையே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. More than concentrating the education, study, slow process, progress, இந்த விஷயத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு அதில் அவங்க ப்ரீ ஆக்குபைடாக இருக்கிறதுல they are enjoy. அதனால தான் பல குழந்தைங்களுக்கு ADHDயால் பாதிக்கப்பட்ட பல குழந்தைங்களுக்கு அந்த நார்சிஸ்டினுடைய பேரண்டிங் பிடிச்சி போயிடுது. ஒருவேளை அடல்ட் ஓரியன்டாக நம்மளும் அந்த ADHDயால் பாதிக்கப்பட்டிருந்தோம்னு சொன்னால் அஃப்கோர்ஸ் எஸ், நாமும் வந்து அந்த மாதிரி டாஸ்க் சேசிங்லேயே வந்து narcissist கூட இருக்கிறதையே நாம் விரும்பி போயிடுவோம். இப்போ நாமளே நினச்சிருந்தாலும் வெளியில் வர முடியாத அளவுக்கு that could be the matter. Okay, substance use disorder. Yep, substance use disorder, அதாவது கெனபிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காஞ்சா, அந்த மாதிரியான விஷயங்கள் எடுக்கக்கூடியவங்க, நிறைய விதமான சப்ஸ்டான்சஸ் இருக்குது இல்லையா, பயங்கரமாக வந்திருக்கு. ஸ்டீராய்டு எடுக்கிறவங்க அப்படி இப்படின்னு அதுலேருந்து தொடங்கி நார்மலாக அந்த ஒரு விஷயத்துலேருந்து ஆரம்பித்தோன்னா எல்லா விதமான விஷயங்களுமே சப்ஸ்டான்ஸ் தான். அதீதமான ஒரு போதைப்பொருள், அந்த நார்காட்டிக்னு சொல்லக்கூடிய போதைப் பொருட்கள், அதீதமான ஒரு போதைப் பொருட்கள், அதெல்லாம் வந்து சட்டத்தால் வந்து தடை செய்யப்பட்டு அதுக்குன்னு அதுக்கான பியூரோஸ்லாம் இருக்குது இல்லையா, ஆன்டி நார்காட்டிக் பியூரோஸ்லாம் இருக்குது. ஆக்சுவலாக இன்டர் நேஷ்னல் லெவல்லேயே நம்ம இந்தியன் நேஷ்னல் லெவலில் இருக்குது. ப்ராபப்ளி நிறைய கண்ட்ரீஸில் வந்து அதை பேன் பண்ணியிருக்காங்க. ப்ராபப்ளி வளர்ந்த நாடுகளில் பல இடங்களில் அது பேன் பண்ணப்பட்டிருக்கு. அதை வச்சு இந்த மாதிரி முக்கியமாக வந்து இந்த நார்காட்டிக் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் பேன் பண்ணியிருக்கிறாங்க இல்லையா. ஸோ அப்படிப்பட்ட சிவியரான ஒரு விஷயத்தின் மூலமாக ஏதோ ஒரு விஷயத்தில் நான் பாதிக்கப்பட்டிருந்தோம்னு சொன்னால், அந்த ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு மனநோயாளியாக அந்த மாதிரியான ஒரு ஆளாக நான் மாற்றப்பட்டிருந்தோம்னா probably we are not valuing the social thing. அந்த சோசியல் வேல்யூ அப்படிங்கிற ஒரு விஷயமே நமக்கு இருக்காது. சோசியல் வேல்யூ ஃபேமிலி வேல்யூன்னு ஒன்று இருக்குல்ல. ஃபேமிலினா அப்பா இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, அவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும், சொந்த பந்த வீட்டுக்கு போயிட்டு வரணும், அடிக்கடி வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸை மேக் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸுக்கு மெயின்டைன் பண்ணணும், அவங்களுக்கான டைம் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும், பர்சனல் ரிலேஷன்ஷிப்னா அவங்களுக்கான டைம் அப்படிங்கிறத கான்ட்ரிபியூட் பண்ணணும். இந்த மாதிரி பல விதமான வேலைகள் இருக்குல்ல. இந்த மாதிரியான சோசியல் வேல்யூ எதையுமே அவர்கள் மதிக்க மாட்டாங்க. யார்? இந்த சப்ஸ்டாண்ட் அப்யூஸ் டிசார்டரில் இருக்கவங்க, இந்த போதைப் பொருளை யூஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை எதையுமே மதிக்க மாட்டாங்க. அந்த விஷயத்துலேருந்து எப்பயுமே விலகி இருக்கணும்னு நினைப்பாங்க. கல்யாணம் வேணான்னு நினைப்பாங்க. இல்லை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தால் இல்லை இருந்தாலும் பயங்கரமான ஃப்ரீடம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பௌஸ் தான் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள் இருக்குல்ல. இவங்கெல்லாம் என்ன பண்ணிப்பாங்கன்னா ஈஸியாக வந்து narcissist கிட்ட வந்து ஒரு ஜெல்லாயிடுவாங்க ஆக்சுவலி. ஏன்னா narcissist என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அன்லிமிட்டட் ஃப்ரீடம் கொடுப்பாங்க. நார்சிஸ்ட்க்கு வந்து ஆக்சுவலாக நம்மளை வந்து ஹர்ட் பண்ணுறதா அவங்களோட வேலை. நாமளே ஆக்சுவலி நம்மளே ஆட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு என்ன, அதை பார்த்து என்ஜாய் பண்ண வேண்டியதானே. இன்னும் என்ன பண்ண ஆரம்பிப்பாங்கன்னா ஒரு அன்லிமிட்டட் ஃப்ரீடம் அப்படிங்கிறது அந்த narcissist கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு பக்கத்தில் நம்மளை நாசமாக்குறதுக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் வேறு.
வேறு லெவலில். அப்போ விட்டுட்டு போகணும்னு தோணுமா? விட மனசே இல்லை இல்லையா? அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை என்பது நமக்குள்ளே வந்துவிடும். That is how to be called. That's a matter. So what to do? Yup, first விஷயம் நீங்கள் இதைத்தான் செய்யணும். Don't Google it, don't do like that. Okay, எல்லா விதமான விஷயத்தையும் நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிடறோம்னா கூகுள் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் நம்ம. நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த டிசார்டர் ஓரியன்டான சிம்டம்ஸ்லாம் எடுத்து போட்டு பார்த்து உங்களுடைய ரொட்டீனில் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எடுத்து போட்டு பாருங்களேன். கிட்டத்தட்ட எல்லா விதமான டிசார்டர்லையும் நீங்கள் வந்து கம்பைன் ஆகிற மாதிரியான பிஹேவியர்ஸாக நீங்கள் வச்சுருப்பீங்க. ஏன்னா பல நேரங்களில் அப்கோர்ஸ் எஸ் கூகுள் அப்படிங்கிறது நிறைய விதமான தகவல்கள் இருக்கக்கூடிய, நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கக்கூடிய ஒரு வெப், அவ்வளோதான். அதில் எந்த அளவுக்கு நம்ம வந்து இதாக இருக்கணும் அப்படிங்கிறது, அது எந்த அளவுக்கு நம்ம இன்டெலிஜென்ட்டாக ரொம்ப ரேஷனல் ஓரியன்டாக அதை நம்ம சூஸ் பண்ணுறோங்கிறது that is our responsibility. So அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்து உடனே போட்டு அதுக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்காதீங்க. Go for the profession. Even இப்போ நம்மகிட்டலாம் ஆன்லைன் கவுன்சிலிங் இருக்குது, வாங்க. வரும்போது தான் ஆக்சுவலாக நம்மளால் உண்மையிலேயே அனலைஸ் பண்ண முடியும். அனலைஸ் பண்ணால் தான் நமக்கு உண்மையிலே என்ன பிரச்சனைங்கிறது தெரிய முடியும். அதுக்கேற்ற மாதிரி என்ன தெரப்பி போகலாம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்க முடியும். That's very very important thing. Okay, don't seek alternatives. சும்மா இது இப்போது நாம் இந்த மாதிரி இதுக்கு வந்து கோப்பிங் மெக்கானிசம் இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஓகே, இந்த கோப்பிங் மெக்கானிசத்தை நம்ம விட்டலான்னா என்ன பண்ணுறது, narcissist விடுறதுக்கு என்ன பண்ணுறது, நேராக நம்ம போய் ஜிம்மில் போய் லேண்ட் ஆயிரும், முடிஞ்சது. பரமாஞ்சுகிறவர்களே அனைவரும் என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு நான் ஆதரவு தருகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன போய் அங்கே போய் சேர்ந்துருவோம். நம்மளுடைய பாரத்தெல்லாம் குறைக்கிறதுக்கு இருக்கவே இருக்குது ஜிம்மு, டிப்ரெஷனாக இருக்கவே இருக்குது ஜிம்மு, இல்லை வேறு ஏதாவதுனா இருக்கவே இருக்குது ஜும்பா டான்ஸ், போயிடுவோம். ஃபிசிக்கலி ஆக்டிவாக இருந்தால் மென்டலி எப்படி ஆக்டிவாக இல்லாமல் இருப்போம் அப்படின்னு நினச்சிட்டு again we are going for the diversion. நம்ம ப்ராப்ளம் என்னவோ அந்த ப்ராப்ளத்தை எப்படி சரி பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்காம நாம் இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் போயிட்டு திருப்பி வரும்போது narcissist இங்கே தானே இருப்பார், எங்கே போக போகிறாரு அவர், அவங்க எங்கே போக போகிறாங்க, அவங்க இங்கே தானே இருக்க போகிறாங்க, வா வச்சுக்கிறேன் அவங்க, அவ்வளோ ஆயிடுச்சு அவனுக்கு, கராத்தே கிளாஸ் போகிற நீ வா இன்னைக்கு அப்படின்ட்டு. அந்த மாதிரி நெவர் கோ ஃபார் ஆல்டர்னேட்டிவ்ஸ். எப்போயுமே உங்களோட பிரச்சனை என்னவோ அதை புரிஞ்சுக்கிட்டு, உங்களால் புரிஞ்சிக்க முடிஞ்சதுன்னா மேக்ஸிமம் அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு என்ன செய்யலான்னு பாருங்களே தவிர இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை செஞ்சு செஞ்சு டைமை வந்து நிறைய எடுத்துக்காதீங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து பார்க்கும்போது டைம் தான் நிறைய ஓடி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களால் சில முடிவுகளை வந்து உங்களால் இனிமேல் அதுக்கப்புறம் ஒரு டைம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களால் எடுக்கவே முடியாது. That we need to understand. Proper diagnosed by the professionals. தயவுசெய்து நீங்களாக வந்து கூகுள் பண்ணி நீங்களாக ஏதாவது நினச்சிக்காதீங்க. டயக்னாஸ் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொஃபஷன் தான் ரொம்ப சரியாக இருக்க முடியும். எப்படி மெடிக்கல் ஓரியன்டாக வந்து பயாலாஜிக்கல் ஓரியன்டாக சில விஷயங்கள்லாம் அது அதுக்கான ஸ்பெஷலிஸ்ட்டை போய் ப்ரொஃபஷன்கிட்ட போய் அதை வந்து அவங்க சொன்னால் தான் அது கரெக்டோ, அதே மாதிரி தான் psychology. உங்களோட எமோஷன்ஸ்க்கு வந்து புரிஞ்சுக்கிறதுக்கும் அதை அனலைஸ் பண்ணுறதுக்கும் there is a science, there is a scale, there is a lot of analysing tactics. அதில் நாங்கள் அனலைஸ் பண்ணுறோம். அந்த விஷயங்களை வந்து எது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள், அதுக்கு என்ன பண்ணலாங்கிறத விஷயத்தையும் நாங்கள் அந்த கவுன்சிலிங்லேயே சொல்கிறோம். ஓகே, don't worry, நான் சொல்கிறேன்.
Psychodynamic therapy இந்த மாதிரி பயங்கரமான ரொம்ப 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 வந்து நம்ம மனதளவில் நம்ம வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம வந்து கடந்து வர்றது, இதுலேருந்து நம்ம மேலே வர்றதே ஒரு பெரிய விஷயம். அதுக்கப்புறம் தான் அந்த narcissist நம்ம விட முடியும். ஏன்னா அதுதான் கோப்பிங் மெக்கானிசமாக இப்போதைக்கு எனக்கு ரொம்ப டிசார்டர், ரொம்ப அந்த டிசார்டர் முத்தி போகாத அளவுக்கு அது பார்த்துக்கிட்டு இருக்குது. அப்போ நான் என்ன செய்யணும்னா அந்த விஷயத்தை வந்து நான் வந்து என்ன பண்ணணும்னா I need to go for it. இந்த PTSD இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் it's a pure curable one, don't worry about it. ADHD இருந்தாலும் கூட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள வந்து ஒரு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி நம்ம ஒரு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டில் வச்சு நம்ம வந்து நல்லபடியாக கொண்டு வந்துட முடியும். முக்கியமாக சைக்கோடைனமிக் தெரப்பி மூலமாக இன்னும் அவங்களுடைய அன்கான்ஷியஸ் செட்டப்பை, அந்த மைண்ட் செட்டப் வந்து நம்ம வந்து இன்னும் நம்ம வந்து பெட்டராக வந்து அனலைஸ் பண்ண முடியும். That's a matter. Okay, that's all. இதான் எங்களுடைய நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம் for the online counselling session and therapies. That is what. So thank you so much, Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.